கதாநாயகன், இளைஞர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் வாய்ந்த வினோத் பி செல்வம் அவர்களை பேச வருமாறு அன்போடு.
அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு ஒரு பெருங்கோட்ட பொறுப்பாளர் நம்ம கட்சியோட தலைமையகம் சமாவேசம் நடந்துச்சு. அதுக்கு என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, நம்ம மாநில தலைவரோட அறிமுக கூட்டம், பெருங்கோட்டை வாரி அறிமுக கூட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி 18ஆம் தேதி காலையில விழுப்புரம் பெருங்கோட்டை நிகழ்ச்சி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அப்புறம் குறுக்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம், தமிழக அரசியல்ல யாருக்கு அறிமுகம் தேவைப்படுகிறதோ இல்லையோ, நமது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு அறிமுகமே தேவையில்லை என்கின்ற ஒரு வார்த்தை. அதாவது தமிழக மக்கள் அதிகம் பார்க்கக்கூடிய இன்னைக்கு பிஜேபியில 3 முறை எம்எல்ஏ இருந்த ஒரே தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்னைக்கு நமக்கு புதிதாக பதவியேற்று நம்மளை வழிநடத்த வருகை தந்திருக்கிறார்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துலலாம் பிஜேபியில கன்னியாகுமரி கட்சி பலமா இருக்கும், கோயம்புத்தூர் கட்சி பலமா இருக்கும். இந்த வடக்கு மாவட்டங்கள்ல பிஜேபிக்கு பெரிய பெனட்ரேஷன் கிடையாது, ஆழமாக கட்சி செல்லவில்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம மாநில தலைவர் வருகை தரும் பொழுது பல்லாவரம் மாவட்டம், தாம்பரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், இந்த மண்டபம் மாவட்டம் அவருக்கு தெரிந்திருக்கும் இன்னைக்கு தமிழகத்துல கட்சி மிகவும் வளர்ந்துக்கூடிய பகுதி நமது விழுப்புரம் பெருங்கோட்ட பகுதி தான் என்கின்ற உண்மை அவருக்கே தெரிஞ்சிருக்கும். அதற்கு உண்மையான காரணம் இங்க இருக்கக்கூடிய தாமரை உங்களோட உழைப்பு, உங்களோட கடினமான உழைப்பு. எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழல் இருந்தாலும் கூட திமுக ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், எல்லாரையும் தாண்டி எதிர்த்து நின்று நீங்க துணிச்சலா போராடியதன் காரணமாக இன்று இந்த கட்சி ஆளுமரம் போன்ற பகுதியில் வளர்ந்து நிற்கிறது. அதற்கு உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த மேடையிலே கூறிக்கொண்டு, இது நமக்கு சென்ட்ரல் போன்ற பொறுப்புல கிடையாது. மாநில தலைவர் தலைவராக இருந்து மேடையில சொல்லிட்டாங்க சென்ட்ரல் போல இருப்பேன். அவர் பேச்சுல மென்மை இருக்கும், பழக்கத்தில் மென்மை இருக்கும். ஆனா நம்மளை வேலை பார்க்க வைத்து அவர் தலைவராக வந்தது மீண்டும் 4 எம்எல்ஏக்களை பெறுவதற்கு இல்லை. அவர் ஏற்கனவே கூறியது போல 40 எம்எல்ஏக்களை உள்ளே அழைத்து சென்று அழகு பார்ப்பதற்கான தலைவராக வந்திருக்கிறார்.
அவர் சொன்ன வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான், நான் மந்திரி ஆவதோ முதல்வர் ஆவதோ முக்கியம் கிடையாது, பிஜேபியோட கடைக்கோடி தொண்டன் எம்எல்ஏ ஆகும், அதுக்காக நான் வந்திருக்கேன், உழைப்பவனுக்கே மரியாதை அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோடு கொள்கையோடு பதவி ஏற்று, ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய அரசு அனுபவம் பெற்றவர், ஜெயலலிதா அம்மா போன்ற ஆளுமையிடம் பணியாற்றி அமைச்சராக இருந்து வந்தவர். இந்த திமுக எப்படி வந்தாலும் அவருக்கு தெரியும். இன்னைக்கு மாநில தலைவருக்கு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி நம்ம கொடுக்கிறோம். அதாவது விழுப்புரம் பெருங்கோட்டம் சார்பா தீவிரவாதிகள் பல விதமா இருப்பாங்க. காஷ்மீர் தீவிரவாதி இருப்பாங்க, நக்சல் தீவிரவாதி இருப்பாங்க, ஊடக தீவிரவாதி இருப்பாங்க. அந்த விதத்துல திராவிட தீவிரவாதிகள் உருவாகி இருக்காங்க. நம்ம விழுப்புரம் பெருங்கோட்டத்தில் திராவிட தீவிரவாதி பொன்முடி அவர்கள். அந்த திராவிட தீவிரவாதி பொன்முடி அவர்கள் கட்சியிலிருந்து இல்ல, தமிழக அரசியலிருந்து தூக்கி எறியும் வரை நாம் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய போராட்டமானது அடுத்த வாரம் அண்ணன் ஏ சம்பத் தலைமையில திருக்கோவிலூர்ல, அதாவது பொன்முடியோட சட்டமன்றத்திலே தலைவரோட அனுமதி பெற்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். யார் பண்ணாலும் இருக்கு, பிஜேபியோட ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு பலம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு. பொன்முடியோட அரசியல் வாழ்க்கைக்கு முடிவு கட்ட போறோம் என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக கூறிக்கொண்டு, இன்னொரு விஷயம் அண்ணன் இன்னைக்கு நிர்வாகி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அவங்களோட வெற்றிக்கு காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு நபரை ஒரு முறை பார்த்துட்டா கடைசி வரைக்கும் அந்த பேரை மறக்காம ஆள மறக்காம மனசுல ஆழமா பதிய வச்சு அவங்களுக்கு மரியாதை தரக்கூடிய தன்மை உள்ள ஒரு தலைவர் நயினார் நாகேந்திரன். எனக்கு இன்னும் அதிக சந்தோஷம். என் பூர்வீகமான திருநெல்வேலியில் உள்ள மைந்தன், திருநெல்வேலி மண்ணின் மைந்தன், அந்த பக்கம் போனா அண்ணனுக்கு என்ன மரியாதை எனக்கு அதிகமா தெரியும். அரசியலை தாண்டி என்ன மரியாதை தெரியும். என்னோட தாத்தா கொள்ளு தாத்தா பத்தி எனக்கு எவ்வளவு தெரியுமோ அதை விட 10 மடங்கு அதிகமா தெரிஞ்ச அளவுக்கு அந்த ஊர் மக்கள் மீது பாசம் கொண்டவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன். காலைல அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு. நான் கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஷாக் ஆயிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழக அரசுல பொதுவா நீங்க மு க ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, பேரை போடாத தளபதி போடு. அவர் பையன் உதயசன் எடுத்துக்கோங்க, உதயநிதி போடாத சின்னவருக்கு போடு. அவங்க அப்பா கருணாநிதி எடுத்துக்கோங்க, கருணாநிதி போடாத கலைஞருக்கு போடு. இப்படி எல்லாருமே டைம் கொடுத்துட்டாங்க. நேற்று அரசுக்கு வந்த விஜய் கூட பாத்தீங்கன்னா விஜய்க்கு போடாத, நானும் தளபதிக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் அடமொழி கொடுத்து அடமொழி கொடுத்து போனாங்க. இவர் அடமொழி கேட்டு வாங்க, மக்களா பார்த்து அவர் பண்ணையார் பண்ணையார் ஆசையா கூப்பிடுறோம். ஆனா இன்னைக்கு அவர் வந்து கேட்டுக்கொண்ட ஒரு கோரிக்கை, நாம் அனைவரும் வைக்கக்கூடிய கோரிக்கை, இதற்கு மேல எந்த இடத்துக்குமே நான் பண்ணையார் கூப்பிடாதீங்க, நயினார் நாகேந்திரன் மட்டும் கூப்பிடுங்க, நான் மக்கள் பணியாற்ற பதவிக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்பு உள்ள ஒரு சிறந்த தலைவர் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறார்கள். அவருக்கு நம் அனைவரும் சார்பாக ஒரு மிகச்சிறந்த வரவேற்பை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு, இந்த மூன்றாண்டு காலம் இந்த விழுப்புரம் பெருங்கோட்டத்தில் எனக்கு பணியாற்ற வாய்ப்பு கொடுத்து என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக கட்சியை வளர்த்தெடுத்து இன்று ஒரு மிகப்பெரிய எழுச்சிக்கு காரணமான திரு அண்ணாமலை அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை கூறிக்கொண்டு, அதே போல என்னுடன் கடந்த 3 ஆண்டுகளாக பணியாற்றி நம் கட்சியின் வளர்ச்சிக்கு மிகவும் பாடுபட்ட மேலே இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அண்ணன் திரு மோகனராஜா அவர்களுக்கும், அண்ணன் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும், திரு கே எஸ் பாபு அவர்களுக்கும், திரு கே மருதை அவர்களுக்கும், அண்ணன் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தின் முன்னாள் தலைவர் திரு வேதா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், கண்ணூர் கிழக்கு மாவட்ட தலைவர் திரு கோவிலானூர் மணிகண்டன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கலிவன் அவர்களுக்கும் எனது நன்றிகளை இந்த தருணத்திலே கூறிக்கொண்டு, மிக சிறப்பாக இந்த பருவத்திலே கட்சியை வழிநடத்தி உறுதியாக நீங்க யாரும் கவலைப்பட வேணாம். இந்த விழுப்புரம் பெருங்கோட்ட பகுதியில அதிக இடங்களில் எந்த கூட்டணி இருந்தாலும் தாமரை போட்டியிடும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு, உறுதி நமக்கு இங்கே கூட்டத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு. தாமரையை வெற்றி பெற செய்வோம், நமது லட்சியத்தை அடைவோம் என்று கூறிக்கொண்டு மாவட்ட தலைவர்கள் மரியாதைக்குரிய திரு ரகுராமன் அவர்கள் மிக சிறப்பான ஏற்பாடு 2 நாள் மேற்கொண்டோம். 2 நாள்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்க நம்ம ஏர்போர்ட் ஆரம்பிச்சு செஞ்சி வரைக்கும் 400க்கும் மேற்பட்ட ஓடி 2000க்கும் மேற்பட்ட கொடிகள் ஒரு திருவிழா போல இந்த பகுதியை ஒரு திருவிழா போல இன்னைக்கு மாற்றி காமிச்சிருக்கோம். இதுதான் வந்து பொலிட்டிக்கல் மெசேஜ். அந்த பொலிட்டிக்கல் மெசேஜ் நம்ம நீங்க கரெக்டா கம்யூனிகேட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உறுதி. இங்க இருக்கக்கூடிய அனைவருமே வருங்காலத்துல கவுன்சிலரா, சேர்மனா, ஊர் தலைவரா, மக்கள் பிரதிநிதியா வர வேண்டும் என்கின்ற என்னோட ஆசையை கூறிக்கொண்டு உங்கள் வாழ்த்துக்களை மேலே மாவட்ட எல்லாத்துக்குமே வாழ்த்தி அண்ணன் நயனராஜன் அவர்கள் பேசுவார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும்